Hi guys, welcome back to our future world channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் போண்டா தாங்க. வீட்டில் இருக்க திங்ஸை வச்சே நாங்கள் செஞ்சிட்டோங்க. எப்படின்றத பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கோதுமை மாவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தயிர், அதுக்கப்புறம் வீட்டில் நாங்கள் அரைச்சி வச்சுருக்க இட்லி மாவு கொஞ்சம் போட்டுக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, சோடா மாவு கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு மாதிரி நல்லா அரைச்சி அதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சு அதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி குட்டி குட்டி பாலாக அப்படியே நம்ம அழகாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் சுட சுட போண்டா அப்படியே ரெடி ஆகிடுங்க. நல்லா அழகாக பொன்னிறம் வர்ற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நல்லா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாவே சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி இதை வந்து மைதா மாவில் செய்வாங்க. நாங்கள் ஹெல்த்தியாக வேணுன்றதுக்காக கோதுமை மாவுலேயே செஞ்சுருக்கோம். பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே காய்ஸ், நீங்களும் இந்த போண்டாவை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye bye guys, see you next video.